வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். இன்றும் நாளையும் அரசு நிறுவனங்களில் மின் விளக்குகளால் ஒளிர செய்யும் தீர்மானத்தில் மாற்றம். சிக்கன் கூனியாவினால் பாதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை மீண்டும் அதிகரிப்பு. கேரட் கையிருப்புகளை விற்க முடியாமல் சிரமத்தை எதிர்நோக்கும் விவசாயிகள். குடியேற்ற சட்டங்களை கடுமையாக்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஜெர்மனியில் போராட்டம். இனி விரிவான செய்திகள். 77வது சுதந்திர தின கொண்டாட்டத்தை முன்னிட்டு அனைத்து அரசு நிறுவனங்கள் தொடர்பாகவும் கடந்த மாதம் 10ஆம் திகதி பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சினால் வெளியிடப்பட்ட சுற்றறிக்கை திருத்தம் செய்யப்பட்டுள்ளது. இந்த மாதம் 1ஆம் திகதி முதல் 7ஆம் திகதி வரை அனைத்து அரசு நிறுவனங்களிலும் தேசிய கொடியை ஏற்றுமாறு அந்த சுற்றறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இன்றும் நாளையும் அனைத்து அரசு நிறுவனங்களையும் மின் விளக்குகளால் அலங்கரிக்க நடவடிக்கை எடுக்குமாறும் அறிவிக்கப்பட்டது. எனினும் பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு இன்று அரசு நிறுவனங்களின் மின் விளக்குகளால் அலங்கரிக்கும் செயற்பாட்டை ரத்து செய்ய தீர்மானித்துள்ளதாக அறிவித்துள்ளது. மின்சார பாதுகாப்பு மற்றும் மின் அலங்காரத்திற்கான செலவை கருத்தில் கொண்டு இந்த தீர்மானம் எட்டப்பட்டதாக அமைச்சு தெரிவித்துள்ளது. சுதந்திர தினத்தை முன்னிட்டு சிறைச்சாலை கைதிகளை பார்வையிடுவதற்கான சிறப்பு வாய்ப்பை வழங்க சிறைச்சாலைகள் திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. கைதிகளின் உறவினர்களால் கொண்டுவரப்படும் உணவு மற்றும் சுகாதார பொருட்களை நாளை ஒரு கைதிக்கு போதுமான அளவில் வழங்க வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இந்த பார்வையாளர்களுக்கு சுகாதார வழிகாட்டுதல்களின்படி நாட்டில் உள்ள அனைத்து சிறைச்சாலைகளையும் சுற்றி பார்வையிட சந்தர்ப்பம் வழங்கப்படும் என்றும் சிறைச்சாலை ஊடக பேச்சாளர் தெரிவித்தார். 77வது தேசிய சுதந்திர தினத்தை முன்னிட்டு நடத்தப்பட்ட முழு இரவு பரித்ராண தர்ம பிரசங்கம் நேற்று இரவு சுதந்திர சதுக்கத்தில் நடைபெற்றது. இதற்கு பிரதமர் ஹரிணி அமரசூரிய தலைமை தாங்கினார். சுதந்திர தின கொண்டாட்டங்களுடன் இணைந்து சிறப்பு பாதுகாப்பு திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளதாக போக்குவரத்து கட்டுப்பாட்டு மற்றும் வீதி பாதுகாப்பு பிரிவின் பிரதி பொலிஸ் மா அதிபர் இந்திக கபுகொட தெரிவித்தார். நாட்டில் சிக்கன்குனியா நோயினால் பாதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை மீண்டும் அதிகரித்து வருவதாக சீமாட்டி ரிட்ஜ்வே சிறுவர் வைத்தியசாலையின் வைத்திய நிபுணர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். மழையுடன் காலநிலையால் நுளம்புகள் பெருகியதன் விளைவாக இந்த அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நோயின் அறிகுறிகளாக ஆரம்ப நாட்களில் கடுமையாக காய்ச்சல், கடுமையான மூட்டு வலி மற்றும் தசை வலி, மூக்கு கருமையாதல் மற்றும் தோலில் ஆங்காங்கே கருப்பு புள்ளிகள் தோன்றுதல் என்பவன ஏற்படக்கூடும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். சிக்கன்குனியா நுளம்புகளால் பரப்பப்படுகின்றமையினால் நுளம்புகள் பெருகும் இடங்களை ஒழிப்பதற்கு நடவடிக்கை எடுப்பதன் ஊடாக நிலையை கட்டுப்படுத்த முடியும் என சீமாட்டி ரிட்ஜ்வே சிறுவர் வைத்தியசாலையின் வைத்திய நிபுணர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார்.
பதுளை, வியலுவ மற்றும் பல பிரதேசங்களில் கேரட் பயிர் செய்யும் விவசாயிகள் தங்கள் கேரட்டுகளை விற்பனை செய்ய முடியாமல் பெரும் சிரமங்களை எதிர்கொள்கின்றனர். கடந்த சில நாட்களாக சந்தைக்கு கொண்டு வந்த கேரட் கையிருப்புகளை விற்க முடியாததால் விவசாயிகள் பல சிரமங்களை எதிர்கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆனால் சந்தையில் ஒரு கிலோ கேரட்டின் விலை 350 ரூபாய் முதல் 400 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இனி வெளிநாட்டு செய்திகள். ஜெர்மனியின் பெர்லினில் குடியேற்ற சட்டங்களை கடுமையாக்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்த தொடர் போராட்டங்கள் தொடங்கியுள்ளன. இந்த போராட்டத்தில் ஆயிரக்கணக்கானோர் ஈடுபட்டுள்ளனர். நாட்டின் எதிர்க்கட்சி பொருத்தமான திட்டங்களை சமர்ப்பித்ததாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சமீபத்தில் அந்த நாட்டு நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட இந்த திட்டம் நிராகரிக்கப்பட்டது. ஜெர்மனியில் எதிர்வரும் 23ஆம் தேதி நடைபெறும் பொது தேர்தலுக்கு பிறகு எதிர்க்கட்சியான கன்சர்வேட்டிவ் கட்சியின் தலைவர் பிரீட்ரிக் மெர்ஸ் அடுத்த ஜனாதிபதியாக பொறுப்பேற்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.